ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கியா ஸ்ரீதர்?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
உங்களை பார்க்கும்போதே ஒரு விதமான எனர்ஜி வருது மேம். பெண்களுக்கெல்லாம் பொதுவாக சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு ஏற்படும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் உங்கள் பதிவை பார்த்தாலோ இல்லை உங்களை பார்த்தாலோ ஒரு எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே புத்துணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கான கொஸ்டின் மேம், இப்போ வந்து குரு வக்ர பெயர்ச்சி வரப்போகுது இல்லையா? குரு வக்ர பெயர்ச்சிக்கு சாதகம் எந்தெந்த ராசிக்கெல்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த ராசிக்கெல்லாம் பாதகமாக இருக்குது அப்படின்னு நம்ம ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேம்.
இந்த குரு வக்ர பெயர்ச்சி ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, இந்த வக்ர பெயர்ச்சி வர்றதெல்லாமே நம்ம வந்து இதுக்கு ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய நெசசிட்டி இல்லை. இப்போல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, யார் வேணாலும் ஜோதிட பலன்கள் சொல்லலாம். அண்ட் நல்லா படித்த விஷயம் தெரிஞ்ச ஜோசியருங்க எல்லாருமே சரி அவங்களும் சொல்கிறாங்களே நம்மளும் சொல்லலாமே அப்படின்னு இந்த வக்ர பெயர்ச்சி எல்லாமே அது வந்து ஒரு கமர்ஷியல் கமர்ஷியலைஸ் ஆக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு கண்டென்ட் வேணுங்கிறதுக்காகவோ they talk. But நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் ஸ்ரீவித்யா வரும்போதே என்கிட்ட சொன்னால், மேம் நீங்கள் கரெக்டாக சொல்லுவீங்க, அதனால் நீங்கள் இந்த குரு வக்ர பயிற்சி வந்து நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டால், வக்ரம்ங்கிறது பிளானட்ஸ் வந்து ஸ்லோவாக ட்ராவல் பண்ணுறது. நம்ம சனி பயிற்சி சனி வக்ரத்துக்கே நான் சொன்னேன். இப்போ ரிஷபராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அவர் இன்னொரு நட்சத்திரத்துக்கு போகிறார். ஸோ இந்த நட்சத்திரத்திலிருந்து அவர் அவருடைய ட்ராவல், அந்த குருவினுடைய ட்ராவல் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அப்போது இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ண போகிறார் அவர். இந்த கார்த்தி இந்த ரிஷபராசியில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம். இந்த ரிட்ரோகேஷன் வந்து இப்போ மிருகசீரிஷத்தில் இருக்கிறாருன்னா அவர் ரோகிணி நட்சத்திரத்துக்கு. ஸோ எந்த பிளானட்டுமே நமக்கு பின்னோக்கி போகவே போகாது, எல்லா பிளானட்டுமே முன்னோக்கி தான் போகும். இந்த ட்ராவல் பண்ணும்பொழுது கொஞ்சம் ஸ்லோவாக ட்ராவல் ஆரம்பிச்சு நமக்கு வந்து அதை வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஜென்ரலி பிளானட்ஸ் வந்து வக்ரம் ஆகிறது வந்து சனி, குரு, செவ்வாய் இந்த மூணத்துக்கும் தான் நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுப்போம் இந்த ரிட்ரகேஷனில், வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறதுல. இதில் ரிஷபராசிக்கு வந்து அவர் ஜென்மத்திலே தான் இருப்பார், ரிஷபத்திலே தான் இருக்க போகிறார். அவர் எங்கேயும் மாறல, நட்சத்திரம் மட்டும்தான் மாறுறார். ஸோ அவர் வேறு மாற்றம் அப்படிங்கிறது வந்து மிருகசீரிஷத்துலேருந்து அவர் ரோகிணிக்கு வர்றது, அப்புறம் கார்த்திகைக்கு. இது பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இந்த retrogression, ninth October to February fourth. So Guru ராசியில் இருக்கிறாரான்னா ரிஷபத்திலே தான் இருப்பார். ஸோ எந்த விதமான பெரிய மாற்றம். ஆனால் எதுக்கு மாற்றங்கள் வரும்னு கேட்டிங்கன்னா இயற்கை சீற்றங்கள் மாற்றம் வரும். நான் வந்து ஏற்கனவே நம்ம வந்து இந்த குரோதி வருட பிறப்புலேயே நம்ம சொன்னோம், லேண்டு லேண்டு ஸ்லைடிங் இருக்கும், நிறைய கிராமங்கள் எல்லாம் அழியும் அப்படின்ட்டு. இதெல்லாம் பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள். நம்ம வந்து தீர்க்கதரிசி இல்லை, என்ன எழுதி வச்சுருக்காங்களோ அதை வந்து நம்ம படித்து சொல்கிறது தான். ஸோ இந்த தடவையும் இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் இது ஐப்பசி மாதம் வருது. ஸோ இந்த ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள் வரும். அந்த பேரிடருக்கெல்லாம் சும்மா எல்லாரும் இந்த நாளைக்கே சென்னை அழிஞ்சிரும், நாளன்னைக்கே எல்லாரும் அப்படியே உலகமே போயிடும்லாம் சொல்கிறாங்க. எதுவும் அப்படியெல்லாம் ஆகாது, அதனால் பயப்படவே வேண்டாம். பேரிடர்கள் வருது அப்படின்னா இந்த குரு வக்ரத்தில் கண்டிப்பாக ராசிகளுக்கு நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய பலன்கள் குறைவாக தான் இருக்கும். வெளியில் உலகத்திற்கு பிரகத்துன்னு சொல்லுவோம். ஸோ உலகத்திற்கு பிரகத்துக்கு ஏதாவது கேடு வருமா அப்படின்னா அந்தந்த இடங்களில். ஸோ இது வந்து அமெரிக்காவில் இருக்கலாம், ஆஃப்ரிக்காவில் இருக்கலாம். நமக்கு ஊர் பேரே தெரியாது. நமக்கு அந்த ஒரு பேரிடர் வந்ததுக்கப்புறம் தான் ஓ இப்படி ஒரு இடம் குளோபில் இருக்குது போல இருக்குது நமக்கு அட்லஸில் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி பேரிடர்கள் வந்து வரும். ராசிகளுக்கு நமக்கு எந்த விதமான பயமும் இல்லை.
மேம், இப்போ இந்த வக்கர பயிற்சியில ராசிகளுக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. பொதுவாகவே குரு பகவான நவகிரகத்துல வழிபடும் பொழுது என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிக்கணும்?
குரு வந்து அவர் எங்கே இருக்காரோ ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்தானம் அப்படின்னா இப்போ ஜென்ரலி வந்து ஒரு ஒரு ஒய்ஃபு, ஒரு பெண்ணுக்கு வந்து ஹஸ்பண்ட் நல்லா அமைஞ்சிட்டாரு அப்படிங்கும்பொழுது அந்த கணவனினுடைய ஸ்தானம் அந்த குடும்பத்தில் வந்து அவளுக்கு ஒரு பெரிய பலம் இருக்கும். எந்த எந்த குடும்பமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு பெரிய பலமாக பக்கத்தில் நிற்கிறாரு அப்படின்னா அவள் எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். அந்த மாதிரி தான் குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் அவர் பலமாக இருந்துட்டார் அப்படின்னா மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் நமக்கு கவலையே கிடையாது. ஸோ ஸ்தான பலம் ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்குறச்சே இப்போது இருக்கக்கூடிய ராசிகளில் வந்து சிம்ம ராசிக்காரா ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் இந்த குரு வக்கரமாறாரு, ஒரு நட்சத்திரத்துலேருந்து இன்னொரு நட்சத்திரம் போகிறாரு அப்படின்னா சிம்ம ராசிக்காராளுக்கு வந்து அந்த குரு அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சிம்ம ராசி அதே மாதிரி கும்பராசிக்காராளுக்கு, ஏன்னா கும்பராசிக்காராளுக்கு மூணாம் இடத்துல இருக்குது. ஸோ தேவையில்லாத வீண் பழிகள், சண்டைகள், ஏன்னா ரெண்டில் ராகு, நம்ம வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். அதனால் கும்பராசிக்காரா சிம்மராசிக்காரா பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். இதில் வந்து இந்த சேவிங் கிரேஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து விருச்சிக ராசி அண்ட் கன்னி ராசி. ஏழுக்கும் ஒம்போதில் ஏழில் வந்து விருச்சிகத்துக்கும் ஒம்போதில் வந்து கன்னிக்கும் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு நல்லாயிருக்கு.
மேம், இப்போ பொதுவாக பார்க்கும் பொழுது இப்போ குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம நவகிரகத்தில் இருக்கிற குருவை சொல்லுவோம் இல்லையா? ஆனால் ஒரு சில கன்ஃபியூஷன் ஒரு சில ஆலயங்களில் என்ன ஏற்படுது அப்படின்னா, குரு பகவான்னா குரு தட்சிணாமூர்த்தி தனி சன்னதி இருக்கும்ல, தட்சிணாமூர்த்தியை ஒரு சில பேர் நினச்சிக்கிறாங்க இவர் தான் குரு பகவான் அப்படின்ட்டு. அந்த வக்கர பயிற்சி அன்னைக்கோ இல்லை குரு பயிற்சி அன்னைக்கோ அவருக்கு போய் அந்த கொண்டக்கடலை மாலை போடுறது, மஞ்சள் வஸ்திரம் சாத்துறது, இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்லாம் ஏற்படுது. இதை எப்படி மேம் தவிர்க்கலாம்? இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தையும் மக்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தட்சிணாமூர்த்தி வந்து நவகிரக குரு கிடையாது. இதில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் ஏன் வந்து மக்களுக்கு அது புரியல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சி குரு அனுகிரகம் நமக்கு வேணும். குரு அனுகிரகம் இருந்தால் தான் நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும். ஆனால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வேறு. அவர் வந்து பிரகஸ்பதினு பேர் குரு. இப்போது நமக்கு தட்சிணாமூர்த்தி வந்து சிவபெருமானினுடைய ஒரு அம்சம். நம்ம சொல்கிறோம் இல்லையா, ருத்ரன், பைரவர், இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா. அதில் தக்ஷின் அப்படின்னாலே சவுத்துன்னு அர்த்தம். ஸோ தெற்க பார்க்க இருக்கக்கூடிய மூர்த்தி தட்சிணாமூர்த்தி. தெற்க பார்க்க இருப்பார். தட்சின்னா தெற்குன்னு அர்த்தம். அதனால் தெற்கு பார்க்க இருக்கக்கூடிய மூர்த்தி அவர். அவர் நாலு வேதங்களை அவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலு வேதங்களுக்கு அதிபதியாக நாலு வேதங்கள் வந்து கிளியாக இருக்கும். அவர் வந்து ஒரு மரத்துக்கு கீழே உட்காண்டிருப்பார். அப்போது அவர் குருவினுடைய ஒரு அனுகிரகம் நமக்கு வேணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு விளக்கேற்றுறதுல தப்பே கிடையாது. ஆனால் ஜாதகத்தில் ஒரு குரு கோளாறு இருக்குது, அப்போ அந்த குருவுக்கான பரிகாரம் செய்யணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நவகிரகத்துக்கு போய் விளக்கேற்றிட்டு அந்த குரு பகவானுக்கு விளக்கேற்றிட்டு அப்புறம் வந்து நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு பண்ணுறது ஓகே. இப்போ தட்சிணாமூர்த்திங்கிறவர் வந்து சிவபெருமான் ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி அவர் இருப்பார். ஸோ அவர் அவர் வந்து ஒரு காலை தொங்க விட்டு ஒரு காலை மடிச்சுண்டு ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு மாதிரியான தட்சிணாமூர்த்தியை நம்ம பார்க்கலாம். ஸோ எந்த ஒரு நம்ம வந்து பிள்ளையார் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வணங்குறோம் இல்லையா, பிள்ளையார் இல்லாத எதுவுமே கிடையாது. பிள்ளையாருக்கு அடுத்ததாக நம்ம தட்சிணாமூர்த்தியை வந்து வணங்குறது விசேஷம். எந்த ஒரு விஷயத்திற்கும் குருவினுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னு. ஆனால் நம்ம ஜாதகத்தில் குரு நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் குருவினுடைய ஒரு பலம் சரியில்லை, கல்யாணம் ஆகலை, தடையாக இருக்குது, அதுக்கெல்லாம் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தான் போய் பண்ணணும். தட்சிணாமூர்த்திக்கு எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா படிப்புக்காக பண்ணலாம். உங்கள் குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போய் பண்ணலாம். குருவுடைய அருள் வேணும். வியாழக்கிழமை சிக்ஸ் டு செவன் குரு ஹோரையில் மௌனமாக போய் தட்சிணாமூர்த்தியை ஒரு ஆறு முறை நம்ம வந்து சுற்றிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் குருவினுடைய அனு. இப்போ சில பேர் ஆன்மீகத்துல எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு குரு அருள், நான் குருவை தேடி போகிறேன், எனக்கு குருவினுடைய அருள் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ நமக்கு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல குரு கிடைக்கணும்னா தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம்.
மேம், இப்போ இந்த குரு வக்ர பயிற்சியை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்கு இந்த வக்ர பயிற்சியில, அவங்கெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னா எந்தெந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் மேம்?
பன்னெண்டு ராசிக்குமே அதிர்ஷ்டம்தான். அதில் என்ன பாரபட்சம்? பன்னெண்டு ராசி நல்ல ராசி தான். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்ம பிறக்கும் போதே வரணும். அது வந்து கிரகங்களால் பாதியில் நமக்கு வராது. ஸோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நான் ஜென்ரலாகவே எனக்கு அதில் ஒரு உடன்பாடே கிடையாது. இருந்தாலும் ஸ்ரீவித்யா கேட்டாங்க, அதனால் மக்கள் வந்து ஐயோ இந்த இந்த ஜோதிட சம்மந்தப்பட்டது மட்டும் இது மனசை சார்ந்த ஒரு விஷயம். ஒரு ஜ ஒரு ராசிக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறோம் நாங்கள் வச்சுக்கோங்களேன், அது மனசில் போய் ஆழமாக பதியும். நான் நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. எப்போவுமே நெகட்டிவ் போய் மனசில் நல்லா டக்குன்னு பதியும். நான் நான் ஜென்ரலாக இந்த குரு வந்து சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். அதனால் வேலை இடத்துல கவனமாக இருங்க. நம்ம எத்தையாவது ரெண்டில் கேது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த குரு வந்து துலாம் ராசிக்கு நன்னா இல்லை, எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதிர்ஷ்டம்னு பெருசாக அப்படியே தூக்கி கொடுத்துட மாட்டார். நான் நிறையா பார்க்குறேன் மிதுன ராசிக்கு அவ்வளோதான், நீங்கள் பெரிய கோடீஸ்வரன். மிதுன ராசிக்காராளுக்கு அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும்லாம். எத்தனை மிதுன ராசிக்காரன் என் ஆஃபீஸுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு மேடம் என்னால் கடனே அடைக்க முடியலன்னு சொல்லிட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ it depends. அதிர்ஷ்டம் வருது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து யூடியூப்பில் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும்னு தான் என்னுடைய அட்வைஸு. நம்மளுடைய அதிர்ஷ்டங்கிறது நம்ம பிறக்கும்போதே வர்றது தான். இப்போ வந்து கன்னிராசிக்காராளுக்கு ஒம்போதில் குரு. ஸோ கன்னிராசிக்காராளுக்கு அதிர்ஷ்டம்னு நான் சொல்வேன். பட் இதை பார்க்குற எத்தனை கன்னிராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க இல்லையா? ஜென்ரலி குரு பார்வை நல்லா இருக்கணும். ஸோ விருச்சிக ராசி கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பீரியட்.
Guru Vakra Peyarchi பலன் ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம், எந்த ராசிக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு ரொம்பவே தெளிவான பதிவா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா.
இந்த குரு வக்ர பெயர்ச்சி மேடம் சொன்னது வந்து உங்க எல்லாருக்கும் பயனுள்ள தகவலா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து சின்ன குழப்பம் இருந்திருக்கும், குரு பகவான் குரு தட்சிணாமூர்த்தி அப்படின்ற சந்தேகம் இருந்திருக்கும். அதுவும் இந்த பதிவின் மூலமா உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக ரீதியான சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. உங்களுக்காக ஆன்மீக வல்லுநர்கள் கிட்ட அந்த கொஸ்டினை நான் கேட்டு உங்களுக்காகவே பதில் சொல்ல காத்துட்டு இருக்கேன். இது போன்ற நிறைய ஆன்மீக விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்றதன் மூலமாக சிறு புண்ணிய பலன் நமக்கும் கிடைக்கும். மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் Bharathi Sridhar மேடமை அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.